ஸ்ரீ ஹெல்த் ஃபுட் அப்படின்ற நிறுவனம் தயாரிக்கிற sprouted health mix இது. அதாவது முளைக்கட்டிய தானியங்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட சத்து மாவு. அதை இது வந்து hundred percent natural and home made அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குன்னா, மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்த ஐம்பது வகையான முளைக்கட்டிய பயிர் வகைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானிய வகைகள், நவதானிய வகைகள், பாரம்பரிய பருப்பு, பீன்ஸ் வகைகள், உலர் கொட்டை வகைகள் ஆகியவற்றை கொண்டு ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கப்பட்ட முளைக்கட்டிய சத்து மாவு. இந்த சத்து மாவு வந்து நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ கலந்து இனிப்பாகவும் குடிக்கலாம். இல்லை உப்பு போட்டு பால் ஊற்றி வெறும் கஞ்சியாகவும் அந்த மாதிரியும் குடிக்கலாம். இதை வந்து யாருக்கெல்லாம் நல்லது அப்படின்னாக்க, ப்ரெக்னென்ட் லேடிஸு, க்ரோயிங் சில்ட்ரன், அப்புறம் அதேமாரி டயபெட்டிக் பேஷண்ட்ஸு, எட்டு மாதத்த குழந்தையிலேருந்து கூட சாப்பிட்லாம் அப்படிங்கிறாங்க. அதேமாதிரி ஓல்டேஜ் பீப்புள், சின்ன குழந்தையிலேருந்து வயசான தாத்தா பாட்டி வரைக்கும் எல்லாருக்கும் இது ஈஸியாக செரிக்கக்கூடியது. அதேமாரி காஃபி டீ அடிக்கடி குடிக்காமல் அதுக்கு பதிலாக இந்த மாதிரியான சத்து மாவு கஞ்சியை எடுத்துக்கிறது உடலுக்கு ரொம்ப நல்லது, எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கக்கூடியது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. நாங்களும் இப்போ தான் முதல் தடவையாக வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தோம். ஆடு பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்தேன். இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நிஜமாகவே மார்க்கெட்டில் விற்கிற மற்ற சத்து மாவு பவுடரை விட இது வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ரொம்பவும் நல்லா இருக்க மாதிரி தோணுச்சு. இது வந்து நான் பணம் வாங்கிக்கிட்டு செய்கிற promotional video கிடையாது. நாங்கள் வாங்கி சாப்பிட்டதுனால நான் அதோடய ஃபீட்பேக் தான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கும் விருப்பம் இருந்தால் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குது.